வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பொது உபயோகத்தில் இருக்கக்கூடிய அபூர்வமான நாணயங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய நபர்கள் இப்போ உபயோகத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களில் எது இதெல்லாம் எதிர்காலத்தில் அபூர்வமாக மாறும்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அவங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணக்கூடிய ஒரு காணொலி வகைகள்லாங்க இது. இந்த வகைகளில் இதுக்கு முன்னாடி 2 பகுதி நான் வெளியிட்டிருக்கேன். இது மூணாவது பகுதி. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான நாணயங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த 5 ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயங்களானது 2007 அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா துருப்பிடிக்காத இரும்பினால் தயாரிக்கப்பட்டது. ஆங்கிலத்தில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லுவோம். இந்த நாணயத்தோட வெயிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 கிராமுங்க. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீரீஸாக வந்து வெளியிட்டாங்க. அதாவது இதே நாணயங்களில் கிட்டத்தட்ட 4 டினாமினேஷனில் வந்து நாணயங்கள் வெளியிட்டாங்க. இது 5 ரூபாய் டினாமினேஷன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபாய் டினாமினேஷன் மேலே இடதுபுறத்தில் இருக்குது பாருங்கள். அடுத்ததாக 2 ரூபாய் டினாமினேஷன் மற்றும் 10 ரூபாய் டினாமினேஷன். எல்லாத்துலேயும் அந்த பெஸ் சிம்பிளை வந்து நீங்கள் பார்க்கலாங்க. அடுத்ததாக இந்த நாணயங்களோட முனைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செக்யூரிட்டி இருந்தாலும் வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது இந்த நாணயங்களை படுக்க வசமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியும் ஏதாவது ஒரு வரலாற்று கூறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அப்படிப்பட்ட வரலாற்று கூறுகள் இந்த நாணயங்களுக்கு பின்னாடியும் இருக்குங்க. இந்த பெஸ் சிம்பல் மாதிரி இருக்கிறது எதை குறிக்குதுன்னா நம்ம நாட்டோட 4 முனைகள் தாங்க குறிக்குது. அதாவது நம்ம மதத்தால், இனத்தால், மொழினாலன்னு பல்வேறு வகையில் வந்து வேறுபட்டு இருந்தாலும் இந்தியருங்கிற உணர்வோட ஒன்றாக இருக்குங்கிறத மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. அதாவது வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறத மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது உருவாக்கப்பட்டிருக்கு. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா சீரீஸ் ஆஃப் காயின்ஸாக வந்து வெளியிட்டாங்க. இதில் அந்த 5 ரூபாய் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வருஷம் மட்டும் தாங்க அச்சடிக்கப்பட்டதுக்கு. மற்ற டினாமினேஷன் அதாவது 1 ரூபாய், 2 ரூபாய் மற்றும் 10 ரூபாய் நாணயங்கள் எல்லாமே குறைஞ்சபட்சம் ஒரு 3 ஆண்டுகளாவது அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வருஷம் தான் அச்சடிக்கப்பட்டது. அதுவும் ஒரே ஒரு நாணய சாலைகளில் அச்சடிக்கப்பட்டிருக்கு. அது என்ன நாணய சாலைன்னு கேட்டிங்கன்னா கொல்கத்தா நாணய சாலை தாங்க. அதாவது நாணயங்களில் வருஷத்துக்கு கீழே எந்த ஒரு மின்ட்டு மார்க்கும் இருக்காதுங்க. இங்கே நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். மற்ற நாணயங்கள்லாம் அந்த மின்ட் மார்க்கை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி நாணயத்தில் அதை கொல்கத்தா மின்ட் இருக்கக்கூடிய நாணயங்களில் மின்ட் மார்க் இருக்காது. இந்த நாணயங்கள் ஒரே வருஷம் ஒரு மின்ட் மார்க்கில் மட்டும் அச்சடிக்கலைங்க, ரொம்ப குறைவான எண்ணிக்கையிலேயும் அச்சடித்தாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயங்கள் தற்போதே வந்து பார்த்திங்கன்னா அபூர்வமாக தாங்க பார்க்கப்படுது. இருந்தாலும் இது இன்றைக்கி பொது உபயோகத்தில் இருக்கனால சர்க்குலேட்டிங்கில் ஒரு சில காயின்ஸ் வந்து இன்றைக்கும் கிடைக்கிறதா வந்து சொல்லாங்க. அப்படி ஒருவேளை உங்கள் கையில் வந்து கிடச்சுன்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2 நாணயங்களை உங்கள் சேமிப்பில் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா எதிர்காலத்தில் இது போன்ற நாணயங்களோட மதிப்பு பெரிய லெவலில் கூடுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குங்க. இந்த காணொலி வாயிலாக இந்த பெஸ்சிம்பல் நாணயங்களை பற்றி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான தகவல்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். இது போன்ற வித்தியாசமான தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.